வணக்கம். ஓஷோவோட அஷ்டவக்ர மகாகீதை தொடர் சொற்பொழிவுகள்ல ஐம்பத்தி எட்டாவது ஆடியோ பதிவை வச்சு இன்னைக்கு நாம ஒரு ஆழமான உரையாடலுக்குள்ள போக போறோம். இதுக்கு உங்களை வரவேற்கிறேன்.
வணக்கம். ஆமா, இது ரொம்ப முக்கியமான ஒரு சொற்பொழிவு. நிறைய சிக்கலான கேள்விகளுக்கு ஓஷோ பதில் சொல்றார்.
நிச்சயமா. இந்த ஆடியோல ஓஷோ கையில இருக்கிற விஷயங்கள் எல்லாம் ம், ஒரு மாதிரி பெரிய முரண்பாடுகள் மாதிரி தெரியும். அவர் சொல்றார், நீங்க ஏற்கனவே விடுதலை அடைஞ்சவங்க தான், ஆனா நாம எல்லோரும் ஏதோ ஒரு வகையில சிறையில இருக்கிற மாதிரி உணர்றோம்.
கரெக்ட்.
எதையும் மாத்திக்காதீங்கன்னு சொல்றார். ஆனா நாம எல்லாரும் நம்ம இன்னும் மேம்படுத்திக்கணும்னு நினைக்கிறோம். அவரோட பேச்சுக்களே சில சமயம் ஒன்றுக்கொன்று முரணா இருக்கும்.
ஆமா, அதுதான் நிறைய பேரோட குழப்பமே.
இன்னைக்கு இந்த சிக்கலான முடிச்சுகளை எல்லாம் அவிழ்த்து இது எல்லாத்தையும் இணைக்கிற ஒரு நூல் இருக்கான்னு நம்ம சேர்ந்து தேட போறோம்.
ரொம்ப நல்ல ஒரு தொடக்கம்.
நாம் ஒரு சீடர் கேக்குறன்ற கேள்வியிலிருந்து ஆரம்பிக்கலாம். இது உங்க மனசுலயும் இருக்கலாம். அவர் கேக்குறார், நீங்க சந்நியாசம் கொடுத்த உடனே எங்களை விடுவித்துட்டா சொல்றீங்க, ஆனா என் வாழ்க்கையில எந்த மாற்றமும் உடனடியா தெரியலையே. அதே பழைய மனநிலையில அதே பழக்க வழக்கங்களோடு தானே இருக்கேன். இது ஏன்? இது ரொம்ப நேர்மையான முக்கியமான கேள்வி. இதை வச்சு ஆரம்பிப்போம்.
ஓஷோவோட முதல் பதிலே ரொம்ப ஆழமானது. அவர் சொல்றார், நான் உங்களை விடுவித்துட்டேன், ஆனா நீங்க விடுதலை ஆயிட்டீங்களேன்னு சொல்லல.
ஓ,
இதுல ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. அதாவது குருவோட அறிவிப்பு மட்டும் போதாது, சீடரோட முழு ஒத்துழைப்பும் தேவைங்கிறத இது காட்டுது. அவர் ஒரு அருமையான உதாரணம் சொல்றார்.
என்ன உதாரணம்?
நீங்க உங்க கால்ல இருக்க சங்கிலிகளை கொலுசுன்னு நினைச்சு ரசிச்சுக்கிட்டு இருந்தா, நீங்க இருக்கிற சிறைச்சாலை உங்க வீடு நினைச்சுக்கிட்டு இருந்தா, குரு வெளியில இருந்து கதவை திறந்து வச்சாலும் நீங்க எப்படி வெளியில வருவீங்க?
செட்டிங் மாதிரி என்கிறாரு. நாம அதை மறந்துட்டோம், அவ்வளவுதானா?
ஆமா, மிகச்சரியா சொன்னீங்க. கயிற்ற பார்த்து பாம்புன்னு பயப்படுற ஒருத்தனுக்கு விளக்க கொண்டு வந்து இது கயிறுதான்னு காட்டுறது மாதிரி தான் குருவோட வேலை.
சரி.
ஓஷோ சொல்றது என்னன்னா, அங்க பாம்பு முதல்லயே இல்ல. அதுபோல நாம எப்பவுமே சுதந்திரமானவங்க தான். ஆனா ஏதோ ஒரு மயக்கத்துல நாம கட்டுப்பட்டிருக்கோம்னு நம்புறோம். குரு அந்த மயக்கத்தை மட்டும்தான் போக்குறார்.
ம் அவர் சொல்றதுல ஒரு நையாண்டி பாருங்க. ஒருவேளை உண்மையிலேயே பாம்பு இருந்திருந்தா விளக்கு வந்ததும் அது இன்னும் தெளிவா பாம்புன்னு தெரிஞ்சிருக்குமே தவிர அது கயிறா மாறி இருக்காது.
ஹம்.
இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா என்னோட பாம்பு, அதாவது என்னோட பதட்டம், கோபம் இதெல்லாம் ரொம்ப நிஜமா இருக்கிற மாதிரி உணர்றேனே, அதோட விளைவுகளும் நிஜமா தானே இருக்கு. சும்மா ஒரு ஸ்விட்ச் போட்ட மாதிரி இது கயிறுன்னு மனச மாத்திக்கிறதா ஓ சுலபம் இல்லையே.
நிச்சயமா அந்த உணர்வு உண்மையானதுதான். அதனாலதான் மக்கள் உடனே ஒரு சுலபமான பதிலை தேடுறாங்க. இது என்னோட பழைய கர்மா, எல்லாம் விதிப்படிதான் நடக்குது, நான் என்ன பண்றதுன்னு பொறுப்பா தட்டி கழிக்கிறாங்க.
ஆமா, அது ரொம்ப சுலபம்.
ஓஷோ இத ஒரு தந்திரம், ஒரு சாக்கு போக்குன்னு சொல்றாரு. ஆனா இதை விட ஆழமான ஒரு விஷயத்தை அவர் சொல்றார். அதுதான் ரொம்ப புரட்சிகரமானது.
அது என்ன?
உங்களுக்கு மாற்றம் வேணுங்கிற ஆசையே அகங்காரத்தோட வெளிப்பாடுதான் என்கிறார்.
ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் ஜீரணிக்க கஷ்டமா இருக்கே.
நான் இன்னும் நல்ல மனுஷன் ஆகணும், இன்னும் அன்பா பொறுமையா இருக்கணும்னு ஆசைப்படுறது என்னோட அகங்காரமா? இது தப்பா கேட்கப்படுதே, இத ஓஷோ எப்படி நியாயப்படுத்துறார்?
நல்ல கேள்வி. இதுதான் இந்த போதனையோட மையம். ஓஷோவோட பார்வையில நீங்க ஏற்கனவே பரிபூர்ணமானவங்க, கடவுள் தன்மை கொண்டவங்க. பரிபூர்ணத்தை எப்படி மாத்த முடியும்? எதுக்காக மாத்தணும்? நான் சரியில்லை, நான் இன்னும் நல்லா ஆகணுங்கிற எண்ணமே நான் முழுமையா இல்லைங்கிற அகங்காரத்தோட குரல் தான். நீங்க உங்களை ஏத்துக்கல. மாற்றம்ங்கிற பேர்ல அகங்காரம் புது விளையாட்ட ஆரம்பிக்குது.
அப்போ டீ குடிக்கிறது விடுறது, சிகரெட் பிடிக்கிறது விடுறது மாதிரி மாற்றங்கள்லாம் விடுதலை இல்லையா? மக்கள் இதெல்லாம் பெரிய தியாகம், பெரிய ஆன்மீக சாதனைன்னு நினைக்கிறாங்களே.
ஓஷோவோட பார்வையில இதெல்லாம் அற்பமான விஷயங்கள். அவர் கேக்குறார், டீயை விட்டுட்டா உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? டீ மட்டும்தான் போகும்.
<laughs>
உண்மையான விடுதலை இந்த மாதிரி செயல்கள்ல இல்ல, செயல்களை செய்யும்போது இருக்கிற சாட்சி பாவத்துல இருக்கு.
சாட்சி பாவம்.
அதாவது முழுமையான விழிப்புணர்வோட செய்யறதுல இருக்கு. முன்னாடி தூக்கத்துல டீ குடிச்சீங்க, இப்ப விழிப்புணர்வோட குடிக்க போறீங்க, அவ்வளவுதான். பசி உடம்புக்கு எடுக்குது, உங்களுக்கு இல்லைங்கிற புரிதல் வர்றதுதான் உண்மையான மாற்றம்.
அப்போ சாட்சி பாவம்னா என்னன்னு கொஞ்சம் விளக்க முடியுமா? அது ஒரு வீடியோ கேம் விளையாடுற மாதிரி தானா? அதாவது நாம கேம்குள்ள இருக்கிற கதாபாத்திரமா மூழ்கி போகாம கையில கண்ட்ரோலரோட உட்கார்ந்து திரையில இருக்கிற கதாபாத்திரத்தை பாத்துக்கிட்டு இருக்கிற ஆள் மாதிரி உணர்றதா?
அருமையான உவமை.
நாம விளையாட்டுல ஈடுபட்டிருக்கோம், ஆனா நாம அந்த கதாபாத்திரம் இல்லன்ற உணர்வு இருக்கிற மாதிரி.
மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான் சாட்சி பாவம். நீங்க வாழ்க்கையில எல்லாத்தையும் செய்வீங்க, ஆனா நீங்க வெறும் பார்வையாளருங்க உணர்வோட செய்வீங்க. ஓஷோ இத ஆமுல் கிராந்தி, அதாவது வேரிலிருந்து வரும் புரட்சின்னு சொல்றார்.
வேரிலிருந்து வரும் புரட்சி.
ஆமா, உங்க கெட்ட பழக்கங்கள்ங்கிற இலைகளை வெட்டுறது புரட்சி இல்ல, உங்க உணர்வு நிலைங்கிற மண்ணைய மாத்துறதுதான் உண்மையான புரட்சி. உங்க மனங்கிறது ஒரு டைரி மாதிரி, அதுல கடந்த கால அனுபவங்கள் எல்லாம் எழுதப்பட்டிருக்கு.
சரி
சந்நியாசம் வாங்கினதும் அந்த டைரி அழிஞ்சு போகாது. ஆனா நான் இந்த டைரி இல்லைங்கிற புரிதல் உங்களுக்கு வந்துரும். அப்போ அந்த டைரி உங்களை இயக்காது, நீங்க அதுக்கு எஜமானரா மாறிடுவீங்க.
சரி அப்போ அடிப்படையான நோக்கம் மாற்றம் தேடுறத விட்டுட்டு நடக்கிற எல்லாத்தையும் ஒரு சாட்சியா பாக்குறது தான்னா, இது ஓஷோ கிட்ட மக்கள் கேக்குற அடுத்த பெரிய கேள்விக்கு நம்மள கூட்டிட்டு போகுது. அவரோட முரண்பாடுகள்.
ஆமா, இதுதான் அடுத்த கட்டம்.
ஒரு சீடர் கேக்குறார், ஓஷோ நீங்க இருபது வருஷமா பேசுறீங்க, இன்னைக்கு ஒன்னு சொல்றீங்க, நாளைக்கு அதுக்கு நேர்மாறா ஒன்னு சொல்றீங்க, ஏன் அப்படி? ஒரு சாட்சியா இருந்தா உண்மை ஒவ்வொரு கணவும் மாறுமா என்ன?
நிச்சயமா ஓஷோவோட பதில் இதுதான். ஏன் விசுவாசம் உண்மையின் மீது, நிலைத்தன்மையின் மீது அல்ல.
ம்
அவர் சொல்றார், உண்மையே முரண்பாடானதுதான். பகல் இருக்கு, இரவும் இருக்கு, வாழ்க்கை இருக்கு, மரணமும் இருக்கு. ரெண்டும் ஒரே உண்மையோட இரண்டு பக்கங்கள்.
சரி.
அவர் தன்னை ஒரு புல்லாங்குழலோடு ஒப்பிட்டுக்கிறார்.
புல்லாங்குழல் நேத்து வாசிச்ச ராகம் வேற, இன்னைக்கு வாசிக்கிறது வேறன்னு புகார் பண்ணாது. ஏன்னா வாசிக்கிறவன் ஒருத்தன். அந்தந்த கணத்துக்கு எது உண்மையோ அதை அவன் வாசிக்கிறான்.
அதாவது அவர் ஒரு தத்துவ ஞானி மாதிரி தர்க்க ரீதியான நிலையான ஒரு அமைப்பை உருவாக்க முயற்சிக்கல.
இல்லவே இல்ல.
அதுக்கு பதிலா ஒரு கலைஞன் மாதிரி ஒவ்வொரு கணத்தோட உண்மையும் அது அப்ப எப்படி இருக்கோ அப்படியே வெளிப்படுத்துறாரு.
ஆமா, ஒரு ஓவியன் ஒரே மாதிரி படங்களை வரைஞ்சா அவனை ஒரு கட்டத்துக்கு மேல நம்ம மதிக்க மாட்டோம். அதுபோல ஒவ்வொரு கணமும் புதிய உண்மையை வெளிப்படுத்துறதா அவர் சொல்றாரு.
ம்.
இதுக்கு பிக்காசோவோட ஒரு அருமையான கதையை சொல்றாரு. பிக்காசோ அவர் ஏற்கனவே வரைஞ்ச ஒரு ஓவியத்தை மாதிரியே இன்னொரு ஓவியத்தை வரைஞ்சிட்டு அது ஒரு நகல்னு சொன்னாராம்.
அவரே வரைஞ்சதா?
ஆ, அத கேட்ட அவரோட மனைவி, நீங்களே வரைஞ்சது எப்படி நகலாகும்னு கேட்டதுக்கு பிக்காசோ சொன்னாராம், நான் இதை ஒரு முறை உணர்ந்து வரைஞ்சிட்டேன். இப்போ திரும்பவும் வரைஞ்சது வெறும் புனருக்தி, அதாவது திரும்பச் சொல்றது. இதுல அந்த முதல் முறையோட உயிர்ப்பு இல்ல.
இது கேட்க ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஆனா இது ஒருத்தர் எந்த ஒரு கருத்துலயும் உறுதியா நிக்காம இருக்கிறதுக்கு ஒரு வசதியான காரணமா தெரியலையா? நான் உண்மையின் புல்லாங்குழல்னு சொல்லிட்டு பொறுப்பில்லாம பேசிட்டு போறதுக்கும் இந்த நிலைக்கும் என்ன வித்தியாசம்?
இது ஒரு முக்கியமான கேள்வி. ஓஷோ இந்த முரண்பாடுகளோட நோக்கத்தையும் தெளிவா சொல்றார். நோக்கம் கேட்பவர்களை குழப்புறதில்ல, அவங்கள வார்த்தைகளை இருந்து விடுவிக்கிறது தான்.
அப்போ என்ன?
அவர் சொல்றார், நான் ஒரு கையால குடுக்கறேன், மறு கையால பிடுங்குறேன். இப்படி செய்யும்போது உங்க மனசு வார்த்தைகளை பிடிக்க முடியாம தவிக்கும்.
ஓ
கடைசியில வார்த்தைகளற்ற ஒரு சூன்ய நிலைக்கு, அதாவது அவக்தவ்ய நிலைக்கு நீங்க தள்ளப்படுவீங்க. வார்த்தைகளை பிடிச்சுக்கிட்டா நீங்க ஒரு மதவாதியா ஆயிடுவீங்க. வார்த்தைகள் இல்லாத அந்த மௌனத்துல தான் நீங்க ஆன்மீகவாதியா இருக்க முடியும்னு சொல்றார்.
ஓ அப்போ அவர் குடுக்கிற போதனைகள் எல்லாம் ஒரே நிலாவை சுட்டி காட்டுகிற வெவ்வேறு விரல்கள் மாதிரி. நாம விரலையா பார்க்கணும் இல்ல நிலாவையா பார்க்கணுங்கிறது தான் இங்க கேள்வி. அந்த விரல்கள் முன்னுக்கு பின் முரணா இருக்கலாம், ஆனா அது எல்லாமே ஒரே நிலாவை தான் காட்டுது.
அருமை. ஓஷோவும் இதே தான் சொல்றார். இந்த உரைகளை ஒரு பண்டிதரால் தர்க்க ரீதியா புரிஞ்சுக்கவே முடியாது, ஒரு தியானியால மட்டும்தான் அதோட உள்ளர்த்தத்தை உணர முடியும்னு சொல்றார்.
அப்படியா?
ஆமா, ஒரு தியானிக்கு இந்த எல்லா முரண்பாடுகளும் ஒரே மையப்புள்ளியில இணையறது தெரியும். ஆனா தர்க்கவாதிக்கு இது வெறும் பைத்தியக்காரத்தனமா தோன்றும்.
இந்த வார்த்தைகளை விடுறது, நிலையான கருத்துக்களை விடுறதுங்கிற யோசனை இது நம்மள ரொம்ப அடிப்படையான ஒரு உணர்வுக்கு கூட்டிட்டு போகுது. பயம்.
ஆமா,
ஏன்னா பயம்னா என்ன? நான்கிற ஒரு நிலையான கருத்தை, என் உடலை, என் மனதை, என் நம்பிக்கைகளை இறுக புடிச்சுக்கிட்டு அதுக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோன்னு அஞ்சுறது தானே?
மிகச்சரியாக இணைத்தீர்கள். இதுதான் அடுத்த கேள்வி. ஒருத்தர் கேட்கிறார், என் மனசுல பயத்தை தவிர வேற எந்த ஆசையும் இல்ல, நான் ரொம்ப பயப்படுறேன், இதிலிருந்து எப்படி விடுபடுறது?
இது நம்மில் பலரோட குரல் மாதிரி தான் கேக்குது.
ஆமா.
இங்கேயும் ஓஷோவோட பதில் ரொம்ப புரட்சிகரமானது. அவர் சொல்றார், பயத்திலிருந்து விடுபட முயற்சிக்கும் வரை அதிலிருந்து விடுபடவே முடியாது.
என்னது, விடுபட முயற்சி பண்றதே தப்பா?
ஏன்னா அந்த முயற்சியே பயத்தினால் ஆனதுங்கிறாரா?
ஆமா, பயங்கிறது அகங்காரத்தோட நிழல். நான் இந்த உடலுன்னு நீங்க நம்பும்போது உடல் இறந்துடுங்கிற பயம் வருது.
சரி, நான் இந்த மனம்னு நீங்க நம்பும்போது மனம் பைத்தியம் பிடிச்சிடுமோ, இல்ல மாறிக்கிட்டே இருக்குதேங்கிற பயம் வருது. அகங்காரம் இருக்கிற வரைக்கும் அதோட நிழலான பயமும் கூடவே இருக்கும். நீங்க பயத்திலிருந்து விடுபடணும்னு ஆசைப்படும் போது நீங்க அகங்காரத்தை இன்னும் பலப்படுத்துறீங்க.
அப்போ நாம கடவுள்கிட்ட சரணடைறது, ஆன்மாவுக்கு அழிவே இல்லைன்னு நம்புறது, இதெல்லாம் கூட பயத்தோட வெளிப்பாடுகள் தானா? மரண பயத்துக்கு நாம கண்டுபிடிச்ச ஒரு சமாதானமா?
பல நேரங்கள்ல அப்படிதாங்கிற ரோஷனம். மரண பயம் இருக்கிறதால தான் ஆன்மா அழிவற்றதுன்னு ஒரு கதையை உருவாக்கி நாமளே நம்புறோம். கடவுளை நம்புறது கூட பல சமயம் பயத்தால தான்.
ஹம்.
இதுக்கு முல்லா நஸ்ருதீனோட ஒரு நகைச்சுவையான கதையை சொல்றார். நஸ்ருதீன் ஒரு படகுல போயிட்டு இருக்கும்போது புயல்ல சிக்கி படகு மூழ்க போகுது.
சரி.
உடனே நஸ்ருதீன் வானத்தை பார்த்து, கடவுளே என்னை காப்பாத்து, நான் எல்லா கெட்ட பழக்கத்தையும் விட்டுடுறேன், இனிமே நல்லவனா வாழ்றேன்னு வேண்டிக்கிறார். கொஞ்ச நேரத்துல தூரத்துல கரை தெரியுது.
அப்புறம்?
உடனே பக்கத்துல இருந்த அவரோட நண்பர் சொல்றார், நஸ்ருதீன் ரொம்ப அவசரப்படாத, அதோ கரை தெரியுது. கரை கண்ணுக்கு தெரிஞ்சதும் கடவுளை மறந்துட்டார். நம்மளோட பக்தி பெரும்பாலும் இந்த மாதிரி நெருக்கடி நேரத்துல வர்ற ஒரு தற்காலிக ஏற்பாடுதான்ங்கிறார்.
<laughs> இது ரொம்ப வேடிக்கையா இருக்கு, அதே சமயம் ரொம்ப உண்மையாவும் இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை ராத்திரி ஜிம்முக்கு போகணும்னு எடுக்கிற உறுதியான முடிவுகள் திங்கக்கிழமை காலையில காணாம போற மாதிரி தான்.
ஆமா, நம்மளோட பக்தி நம்மளோட பயத்துக்கு நேர் விகிதத்துல இருக்கு போல.
சரி, அப்போ பயத்தோட சண்டை போடக்கூடாதுன்னா அதை என்னதான் பண்றது?
அதோட சண்டை போடாம அதை உற்று கவனிக்கணும். அதை முழுமையா அறியணும். அது எங்கிருந்து வருது, அதோட வேர் என்னன்னு பார்க்கணும்.
கவனிக்கணுமா?
ஆமா, சாக்ரடீஸ் மரணத்தை பத்தி சொன்னத ஓஷோ இங்க நினைவுபடுத்துறாரு. சாக்ரடீஸ் சொல்றாரு, நான் இறந்த பிறகு ரெண்டே வாய்ப்பு தான் இருக்கு. ஒன்னு, அங்க எதுவுமே இருக்காது. அப்போ நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோனோ அப்படி இருப்பேன், அதுல எந்த பிரச்சனையும் இல்ல.
சரி.
ரெண்டாவது, என் ஆன்மா தொடர்ந்து இருக்கும், அப்போவும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. இந்த ரெண்டு நிலைமையிலையும் பயப்படுறதுக்கு என்ன இருக்கு?
அப்போ இப்போ பதட்டத்தோட போராடிக்கிட்டு இருக்கிற ஒருத்தர் இதை கேட்டுக்கிட்டு இருந்தா, ஓஷோவோட அறிவுரை உன் பதட்டத்தோட சண்டை போடாத, அதை ஒழிக்க நினைக்காத, அதுக்கு பதிலா ஒரு விஞ்ஞானி ஒரு விசித்திரமான உயிரினத்தை ஆராயிற மாதிரி அதை உற்று கவனி, அது என்ன செய்யுது, எங்கிருந்து வருதுன்னு ஆர்வம் காட்டுங்கிறது தானா?
மிகச் சரியாக, அதுதான் வழி. நீங்க உடல் இல்ல மனம் இல்லைங்கிற உண்மைய தியானத்தின் மூலமா, அந்த சாட்சி பாவத்தின் மூலமா உணர ஆரம்பிக்கும்போது பயம் தானாகவே கரைஞ்சிடும்.
ஏனா
ஏன்னா பயம் அகங்காரத்தோட நிழல். அகங்காரமே இல்லாத போது அதோட நிழல் மட்டும் எப்படி இருக்கும்? அதனால பயத்தை ஜெயிக்க முயற்சிக்காதீங்க. பயம்னா என்னன்னு முழுமையா புரிஞ்சுக்கோங்க. அந்த புரிதலே உங்களை விடுவிக்கும்.
சரி, இந்த உரையாடல்ல இருந்த சிக்கலான முடிச்சுகளை அழிக்க முயற்சி பண்ணினோம். இதுல இருந்து நான் எடுத்துக்கிற முக்கியமான விஷயம் என்னன்னா, நாம இவ்ளோ நாளா தப்பான ஒரு ஆட்டத்தை ஆடிட்டு இருந்திருக்கோம்.
ம்.
நம்மளோட கெட்ட பழக்கங்களை விடணும்னு வருஷ கணக்கா முயற்சி பண்ணி தோத்து போகும்போது குற்ற உணர்ச்சியில தவிக்கிறோம். ஆனா ஓஷோ சொல்றது என்னன்னா, உண்மையான வெற்றி டீ குடிக்கிறத விடுறது இல்ல, அந்த டீய குடிக்கிற நான் யாருங்கிறத விழிப்புணர்வோட பாக்குறதுல தான் இருக்கு. இந்த ஒரு சின்ன பார்வை மாற்றம் எல்லாத்தையும் மாத்திடும் போல.
நிச்சயமா.
ரெண்டாவதா, ஆன்மீக போதனைகள்ங்கிறது வெறும் வழிகாட்டிகள் தான். அத வார்த்தைக்கு வார்த்தை புடிச்சுக்கிட்டு தொங்கக்கூடாது. சில சமயம் முரண்பாடுகள் கூட நம்மள வார்த்தைகள்ல இருந்து விடுவிக்கிற ஒரு கருவியா இருக்கலாம்.
ஆமா, அது ஒரு கருவிதான்.
கடைசியா, பயம்ங்கிறது நம்ம சண்டை போட வேண்டிய எதிரி இல்ல. அது நம்மள பத்தின நம்மளோட தப்பான புரிதலோட விளைவு, அகங்காரத்தோட நிழல். அத புரிஞ்சுகிட்டாலே போதும்.
ஒரு இறுதி சிந்தனையோட முடிக்கலாம். ஓஷோ சொல்றார், அவரோட போதனைகள் பண்டிதர்களுக்கானது இல்ல, தியானிக்கானதுன்னு.
ஹம்.
அதாவது தர்க்கத்தால புரிஞ்சுக்க முடியாதத அமைதியான சாட்சியா இருக்கிற ஒரு உணர்வு நிலையால மட்டும்தான் கிரகிக்க முடியும். இது உங்க முன்னாடி ஒரு கேள்வியை வைக்குது. தகவலுக்கும் தர்க்கத்துக்கும் நாம இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிற இந்த உலகத்துல அறிவை மனப்பாடம் செய்ய வேண்டிய ஒரு பண்டிதராக அணுகாம அனுபவபூர்வமா உணர வேண்டிய ஒரு தியானியா அணுகுவதன் அர்த்தம் என்ன?
ஓ.
அந்த அணுகுமுறை நீங்க தெரியும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற விஷயங்களை எப்படி மாத்தக்கூடும்?